விசுவாசமே இல்லாம ஏதோ தேவனுடைய கோபத்துக்குன்னு தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற போல வராங்க. சடங்கு செய்வதை போல. இவங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சடங்கு. நம்ம எவ்வளோ யூதர்கள் எவ்வளோ சடங்கு நியாயப்பிரமாணங்கள்லாம் கடைப்பிடிக்கிறாங்க இல்லையா, பலிகள்லாம் செலுத்துறோம், எவ்வளோ செய்யறோம், அதுல இதுவும் ஒரு சடங்கு போல நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தேவன் இது ஒரு சடங்கை போல பார்க்கல, இது ஒரு உடன்படிக்கையை போல பார்க்கிறாரு. இது ஒரு தேவனுக்கும் மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கை. இப்ப தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்துட்டா போதும், நம்ம செய்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும், இதனால தேவனுடைய கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா முடியாது. ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொன்னா உண்மையிலேயே இருதயத்திலிருந்து இயேசுவை விசுவாசிக்கணும். இவர் எனக்காக வந்தார், இவர் தேவனுடைய குமாரன், இவர்தான் கிறிஸ்து அப்படின்றத விசுவாசிக்கணும். மனம் திரும்பணும், நான் பாவி என்று நீ உணரணும். எஸ், நான் பாவி அப்படின்றத உணர்ந்து அந்த பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும். அப்பதான் ஞானஸ்தானத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அப்பதான் தேவனுடைய கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். யோவான் ஸ்நானன் என்ன சொல்றாரு எட்டாம் வசனத்துல, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்றான். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் உங்களிடத்துல இல்லைன்னு தெரியுது நல்லா. மனம் திரும்புதல் இருக்கணும், அப்பதான் அந்த ஞானஸ்தானத்துக்கு ஒரு அர்த்தம் உண்டு. இவங்க ஆண்டவரை விசுவாசிக்காம மனம் திரும்பாம பாவத்தை அறிக்கையிடாம ஞானஸ்தானம் மட்டும் எடுத்துக்கலாம்னு நினைச்சா அது வேஸ்ட். இப்படி எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது எதுக்காக ஞானஸ்தானம் கொடுக்குறேன்னு சொன்னாரு யோவான் ஸ்நானன்? ஜலத்தினால எதுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரா? இயேசுவை அறிந்து கொள்வதற்கு. யோவான் என்ன பண்றாரு, அந்த யோர்தான் நதியில எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இயேசு வராரு. இயேசுவை பார்த்த உடனே, ஓ, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி வராருன்னு சொல்லிட்டு, அப்போ யோவான் ஸ்நானன் இயேசுவை பார்த்து, நான் உம்மாலே ஞானஸ்தானம் பெற வேண்டியதா இருக்க, நீர் என்னிடத்தில் வரலாமா அப்படின்னு கேட்கும்போது இயேசு என்ன சொல்றாரு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு அவசியமா இருக்கிறது என்றார். இயேசு என்ன நினைக்கிறாரு, அவர் வந்து நான் பெரிய கடவுள், நான் உங்களுக்காக இறங்கி வந்ததே பெரிய விஷயம், நான் இதை செய்யணுமா அதை செய்யணுமான்லாம் ஒரு இடத்துலயும் அவர் வந்து தன்னை பெருமை பாராட்டி கொள்ளல. அவர் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராய் நாம எல்லா நீதியை நிறைவேற்றுவது அவசியமா இருக்கிறது. ஏன்னா அவர் எல்லா நீதியையும் நியாயத்தையும் நிறைவேற்றுவதற்காக தான் வந்தார் இல்லையா? இது வந்து ஒரு ஒரு நீதியா இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் நான் செய்யறேன், அப்பதான் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களும் அதை செய்வார்கள். ஃபர்ஸ்ட் எனக்கு இடம் கொடு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறார். யோவான் ஸ்நானன் இடத்துல ஞானஸ்தானம் பெற்று வெளியில வரும்போது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவர் மேல வந்து இறங்கினாராம்.
புறா வந்து அவர் மேல உட்காரல, புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது வந்து அமர்ந்தார். இது எதை காட்டுகிறது? பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை காட்டுகிறது. அவர் மேல அபிஷேகம் வந்து இறங்குகிறது. ஏன் இவ்வளவு நாள் அபிஷேகம் இல்லாம இருந்தாரா? இல்ல, அபிஷேகம் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? இவர் தான் கிறிஸ்துன்றதுக்கு என்ன அடையாளமா? இவர் தான் கிறிஸ்துன்னு யோவான் ஸ்நானன் அறிந்து கொள்றதுக்கு என்ன அடையாளம்? பரிசுத்த ஆவியானவர் யார் மீது வானத்திலிருந்து வந்து உட்கார்றாரோ அவர்தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லியிருந்தாரு. யோவான் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் என்ன சொல்கிறது? பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். இயேசு கிறிஸ்து மேல ஆவியானவர் வந்து தங்குனதை யார் பார்த்தது? யோவான் ஸ்நானன் தான் பார்த்தாரு. சுத்தி இருக்கிற யாரும் பார்க்கல. ஏன்னா யோவான் ஸ்நானன் கண்களுக்கு அது தெரியுது. அவர் தான் வந்து சாட்சி கொடுக்கணும். யாரு இது? இவர் தான் கிறிஸ்து, இவர் தான் மெசியா, இவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு சாட்சி கொடுக்க வந்தவர் தான் யோவான் ஸ்நானன். முப்பத்தி மூன்றாம் வசனம், நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ. என்ன சொல்லியிருக்கிறாரு ஆண்டவர் இவர் இடத்துல? கர்த்தர் இவரிடத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு? நீ ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது யார் மேல ஆவியானவர் இறங்கி அவர் மேல தங்குவதை நீ காண்பாயோ. அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர். எப்படி? அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர் என என்று எனக்கு சொல்லி இருந்தார். யாருக்கு சொன்னது? கர்த்தர் யோவான் ஸ்நானனுக்கு சொல்லியிருந்தார். அதனால இன்னைக்கு அவர் ஞானஸ்தானம் கொடுக்கும் போது இயேசு மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்துட்டு ஜலத்தினால ஞானஸ்தானம் எடுத்துட்டு அவர் வெளியில வரும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கி ஞானஸ்தானம் அவருக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறார். அதை கண்டது யாரு? யோவான் ஸ்நானன். இப்போ எல்லாருக்கும் சாட்சி கொடுக்கிறான் அவன். என்னன்னு? இவர்தான் கிறிஸ்து, இவர்தான் மெசியா, அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன். இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று யாரு சாட்சி கொடுக்கிறா? யோவான் ஸ்நானன். அவன் சொல்லலைன்னா யாருக்குமே இவர் தான் கிறிஸ்துன்னு தெரிஞ்சிருக்காது. கிறிஸ்து வந்து அவரே போய் சொல்ல முடியுமா? நான் தான் கிறிஸ்து, நான் தான் மெசியா, நான் உங்களை தான் நான் தான் உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறேன், உலக ரட்சகர் நான் தான் அப்படின்னு அவர் போய் சொல்லலாம். யாருன்னா நம்புவாங்களா? விசுவாசிப்பாங்களா? யோவான் ஸ்நானன் சொன்னதுனாலதான் அநேகர் அங்க விசுவாசிக்கிறாங்க. அவர் சொல்லும் போதே ரெண்டு பேரு என்ன பண்றாங்க? இயேசுவின் பின்னாடி போறாங்க. இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவாட்டுக்குட்டி என்றான். தேவாட்டுக்குட்டி.
அவர் எப்படி இருக்கிறார்? தேவாட்டுக்குட்டியாய் இருக்கிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற அவர் தேவாட்டுக்குட்டி. இது இவர்தான் கிறிஸ்துன்னு யோவான் ஸ்நானன் தவிர வேற யாருக்கு தெரியும்? வேற யாருக்கு தெரியும் சொல்லுங்க? மரியாளுக்கு, அவர் அவருடைய தாயாகிய மரியாளுக்கு தெரியும். மரியாள் வந்து வெளியில சொல்ல முடியுமா, என் பையன்தான் கிறிஸ்து, அவர் தான் மெஸ்ஸியா, உலகத்தை ரட்சிக்க வந்தவர்னு அவர் சொல்ல மு அவங்க சொல்ல முடியுமா? அவங்க சொன்னா யாருன்னா ஏத்துக்குவாங்களா? ஐயம்மா அவன் பையன், அதனால நீ இப்படி உன் இஷ்டத்துக்கு பேசுறேன்னு சொல்லி அந்த அந்த அம்மாவை யாரும் நம்ப மாட்டாங்க. கிறிஸ்துவே வந்து நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லியிருந்தாலும் யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. இப்போ யோவான் ஸ்நானன் ஒரு தீர்க்கதரிசியாய் விளங்குகிறார் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில. ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அவர் சொல்றதெல்லாம் நடக்குது அப்படின்றத போல எல்லாரும் அவரை விசுவாசிக்கிறாங்க. அதனால யோவான் ஸ்நானன் சொல்றத அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவருடைய சாட்சியை எல்லாரும் என்ன பண்றாங்க? ஏற்றுக்கிறாங்க. எஸ், இவர் தான் கிறிஸ்து, இவர் தான் மெஸ்ஸியா, இவர் தேவனுடைய குமாரன்னு சாட்சி கொடுத்தது யோவான் ஸ்நானன். அவருக்கு வெளிப்படும் பொருட்டாக தான் இவர் ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் மாம மாம்சத்தினால பிறந்தவர் அல்ல, வானத்திலிருந்து உண்டானவர். அதனால அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது இஸ்ரவேலருக்கு வெளிப்படும் பொருட்டாக தான் அவர் ஜ ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்.